யாழ்ப்பாணம் வேலணையை பிறப்பிடமாகவும் வரக்காப்பொல, கொழும்பு கிருலப்பனை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் பிரான்ஸ் Paris ஐ வதிவிடமாகவும் Canada ஸ்கிராப்ரோவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகரட்ணம் கோணேசபிள்ளை அவர்கள் 26/6/2024 புதன்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகரட்னம் சிவபாக்கியம் தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்ற தம்பு இளைய பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற பரமேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும், ஜீவோதயன், கீதாஞ்சலி, சுரேஷ், ரமேஷ், விஜிதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான மகாலட்சுமி, சோமேஸ்வரி மற்றும் தனபாலசிங்கம், காலம் சென்ற புஷ்பராணி, புஷ்பநாதன், நாகரத்னம், நவரத்னம், சத்யபாமா ஆகியோரின் அன்பு நிறைந்த சகோதரரும், காலம் சென்றவர்களான நவரத்னம், பூதத்தம்பி மற்றும் வசந்தமாலா, காலம் சென்ற கணபதி பிள்ளை, புவனேஸ்வரி, ராஜலட்சுமி, யோகராஜா, காலம் சென்றவர்களான சத்யபாமா, நாகம்மா மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், வை அருணாசலம், சி அருணாசலம், இந்திராவதி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும், சுகந்தினி, ஜெயக்குமார், நர்மதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், பிரவீன், அஸ்வின், நிகிஷா, ஆகாஷ், ஷாயிஷா, அமிர்தனா, அஜீசன், அனிரா, அனிகா, அக்ஷயா, வர்ஷா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.